அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் சிம்மம் ராசிக்கார நேயர்களுக்கு வீடியோ பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வேண்டிக்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போயிடலாங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி எனக்காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்தின் வழி நடக்கக்கூடியவங்களா இருப்பாங்க தன்னுடைய வாழ்க்கையில் ஆயிரம் கஷ்டம் வந்தாலும் தனக்கு நெருங்கிய உறவுகளுக்கு எதாவது ஒரு கஷ்டன்னு வச்சுங்க ஓடோடி போய் உதவி செய்வாங்க தங்கமான குணம் கொண்டவங்க தான் நம்மளுடைய அன்பான சிம்மம் ராசிக்காரங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் நட்புக்காக உயிரை கொடுப்பாங்க அதே சமயம் நட்புக்காக உயிரை எடுக்க கூட தயங்க மாட்டாங்க குடும்பத்துக்காக தன்னுடைய வாழ்க்கையே அர்ப்பணம் செஞ்சிருவாங்க குடும்பம் மட்டும்தான் கண்கண்ட தெய்வம் அப்படின்னு வாழக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளோட ராசிக்காரங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் யார நம்பணும் யார நம்ப கூடாது யார் கூட பேசணும் யார் கூட பேசக்கூடாது அப்படிங்கிற வாழ்க்கையோட நெளிவு செழிவுகள் கூட தெரியாதுங்க எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி பேசுவாங்க ஒரே மாதிரி பழகுவாங்க இவங்கள பொறுத்த வரைக்கும் தன்னை சுத்தி ஒரு கற்பனை உலகத்தை வளர்த்துக்கிட்டு அதன்படி வாழ்வாங்க வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டம் இருந்தாலும் அதையெல்லாம் துளி கூட வெளியில காட்டிக்க மாட்டாங்க தன்னோட கஷ்டத்தை தான் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு எப்படியாவது நம்மளே சரி பண்ணிக்கலாம் நம்ம போய் எதுக்கு அடுத்தவங்க கிட்ட உதவி கேட்கணும் தன் கையே தனக்கு உதவி அப்படின்னு தன்னுடைய கையை மட்டும் நம்ம கூடிய அளவுக்கு தான் நம்மளுடைய சிம்மம் ராசிக்காரங்க பாக்குறக்கு அழகா இருப்பாங்க குணத்துல சொன்னங்க அழகுனா குணந்தாங்க அழகு உங்களுடைய குணத்தை பார்த்துட்டு வச்சுங்க அந்த அளவுக்கு அழகா இருக்கும் இவங்க எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் தெளிவா சிந்திச்சு இந்த முடிவை எடுக்கலாமா இதனால மத்தவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு வருமா வராதான்னு ஆராய்ச்சி பண்ணி தாங்க எந்த ஒரு முடிவா இருந்தாலும் எடுப்பாங்க அந்த அளவுக்கு அழகான குணம் கொண்டவங்க தான் நம்மளுடைய அற்புதமான சிம்மம் ராசிக்காரங்க அன்னப்பறவை எப்படி தெரியுங்களா பால் இருந்து பால தண்ணியா தனியா தண்ணிய தண்ணியா பிரித்து இருக்குது அது மாதிரி தாங்க நம்மளுடைய சிம்மம் ராசிக்காரங்களும் வாழ்க்கையில நல்லது கட்ட அறிஞ்சுதாங்க செயல்படுவாங்க இதை செஞ்சா என்ன பாதிப்பு வரும் இதை செஞ்சா என்ன நன்மை வரும்னு ஆராய்ச்சி பண்ணிதான் எந்த ஒரு முடிவா இருந்தாலும் எடுப்பாங்க இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் நம்ம சிம்மம் ராசிக்காரங்க யாரையும் கண்ணீர் வடிக்க வச்சது கிடையாதுங்க யாரையும் கஷ்டப்படுத்த வச்சதும் கிடையாது பாக்குறக்கு கம்பீரமான தோற்றத்துக்கு பேர் போனவங்களா இருப்பாங்க ஆனா பழகி பார்த்தாதாங்க தெரியும் அவங்களுடைய வெள்ளை உள்ளம் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு எல்லாருக்கும் வழிகாட்டியா செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க இவங்க வாழ்க்கையில எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் கண்கணங்க மாட்டாங்க தன்னம்பிக்கையை மட்டுமே கண்கண்ட தெய்வமா கொண்டு வாழக்கூடியவங்க தான் நம்மளுடைய சிம்மம் ராசிக்காரங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணா என்னால செய்ய முடியாத காரியம் அப்படிங்கறது இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது நிச்சயமா என்னால இந்த காரியத்தை செய்ய முடியும் அப்படின்னு தன்னம்பிக்கையோட காரியத்தை செஞ்சு முடிக்கிறதுக்கு பேர் போனவங்க தான் நம்மளுடைய அன்பான சிம்மம் ராசிக்காரங்க இவங்க செல்வ செழிப்பை பத்தி கவலைப்பட மாட்டாங்க இவங்களுக்கு முக்கியம் அன்பு உண்மை உண்மை தவறாம இருக்கணும் நேர்மையா இருக்கணும் அப்பதாங்க இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் மதிப்போடையும் மரியாதையோடையும் எல்லார்கிட்டையும் நடந்து கொள்வாங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் சந்தோஷமா இருக்கணுங்க இது மட்டும்தாங்க இவங்களுடைய வாழ்க்கையோட லட்சியமா இருக்கும் கண்ணீர் வடிக்கிறது இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல சிந்தனைக்கும் நல்ல பேச்சுக்கும் சொந்தக்காரங்க இவங்களுடைய அழகான பேசாலேயே எல்லா காரியத்தையும் அசால்ட்டா சாதிச்சிருவாங்க அதிபுத்திசாலியா இருப்பாங்க சாமர்த்தியசாலியா இருப்பாங்க நல்ல யோசனைக்கும் நல்ல சிந்தனைக்கும் பேர் போனவங்களா இருப்பாங்க கொள்ளை அழகு கொண்டவங்களா இருப்பாங்க ஒரு மனிதனுக்கு எப்படிதான் மூச்சு காத்து முக்கியமோ அந்த மாதிரிதாங்க நம்மளுடைய சிம்மம் ராசிக்காரங்களுக்கு முருகர் முக்கியங்க முருகரை நினைக்காத நிமிடம் கிடையாது முருகரை நினைக்காம இவங்களால ஒரு நிமிஷம் கூட எடுக்க முடியாது அந்த அளவுக்கு முருகர் மேல அளவு கடந்த அன்பையும் பக்தியும் வைத்திருக்க தான் நம்மளுடைய சிம்மம் ராசிக்காரங்க நான் வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டப்பட்டுட்டேன் இனி நான் வாழ்ற வாழ்க்கையே என்னுடைய கடவுள் முருகருக்காக தான் அவர் வாழ வச்சிருக்காரு அதனாலதான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க சிம்மம் ராசியில பிறந்த நூத்துக்கு தொண்ணூறு சதவீதம் பேர் கண்டிப்பா முருகரை நம்பிக்கிட்டு தாங்க இருப்பாங்க ஏன்னா அவங்க வாழ்க்கையில இவ்வளவு கஷ்டத்திலையும் தன்னம்பிக்கையோட வாழ்றாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் யாருங்க நம்மளுடைய முருகன் தான் ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி எனக்காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருப்பாங்க தெரியுங்களா வாழ்க்கையில எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் தாங்கிக்குவாங்க ஆனா தனக்கு நெருக்கமானவங்களுக்கு ஏதோ ஒரு கஷ்டம் வச்சுக்கேன் இவங்களால தாங்க முடியாது கண்ணீர் விட்டுருவாங்க ஏன்னா இது நம்ம நம்பி வந்த உறவுக்கே இவ்வளோ கஷ்டம் வந்தப்போ நம்மளால உதவி செய்ய முடியலையே அப்படின்னு ரொம்பவும் மன வருத்தப்படுவாங்க அந்த அளவுக்கு தங்கமான குணம் கொண்டவங்க தான் நம்மளுடைய அற்புதமான சிம்மம் ராசிக்காரங்க இவங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதம் ஏற்படக்கூடிய இந்த குரு பயிற்சி இவங்களுடைய வாழ்க்கையவே மாத்த போகுதுங்க இருள் நிறைந்த இவங்களுடைய வாழ்க்கையில் வெளிச்சம் வரப்போகிறது துன்பங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது இன்பம் சந்தோஷம் மட்டும்தான் இவங்க நினைச்ச காரியங்கள் எல்லாமே நினைச்சபடி தடைகளின்றி நடக்க போகுது இவங்க வாழ்க்கையில நிம்மதி நினைச்சிருக்க போகுது சொல்ல போனா சிம்மம் ராசிக்காரங்க பல ஆண்டுகளாகவே தூக்கம் இல்லாம கஷ்டப்பட்டிருப்பாங்க மனதுல பல குழப்பங்கள் ஓடிக்கிட்டு இருந்திருக்கும் என்னடா வாழ்க்கை இது நிம்மதியா தூங்கக்கூட முடியலையே அப்படின்னு ரொம்பவும் கவலைப்பட்டு கொடுத்துருப்பாங்க அவங்களுக்கு இந்த குரு பயிற்சிக்கு பிறகு நிம்மதியான உறக்கம் கிடைக்க போகுதுங்க அது மட்டும் இல்லைங்க நான் ஆயிரம் கோடி சொத்து பத்து வச்சிருக்கேன் ஆனா எனக்கு நிம்மதி இல்ல அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்மம் ராசிக்காரங்க இந்த உலகத்துல நிறைய பேர் இருக்காங்க அவங்களுடைய வாழ்க்கை எல்லாம் இந்த குரு வீழ்ச்சிக்கு பிறகு இன்பமாக மாறப்போகுது நினைச்ச காரியங்கள் எல்லாமே நினைச்சபடி அற்புதமா நடக்க போகுது இனி சிம்மம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனை அப்படின்னு சொல்றதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க சந்தோஷம் நிம்மதி மட்டும்தான் குழப்பமில்லாத நிம்மதியான அற்புதமான ஆரோக்கியமான வாழ்க்கைய பண்டிகை நாளாக இனி கொண்டாடம் ராசிக்காரங்களுடைய முடிக்கும் வல்லமை கொண்டவங்க தாங்க நம்மளுடைய அன்பு உள்ளம் கொண்ட சிம்மம் ராசிக்காரங்க வல் தன்னம் தன்மானத்துடன் வாழ வாழ்வாங்க வாழ்க்கையில தன்மானத்தை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க இவங்களோட வாழ்க்கையில இந்த மாதம் ஏற்படக்கூடிய கூடிய பயிற்சி இதுவரை எல்லாம் இருந்தும் எதுவும் இல்லாதது போல் இருந்த ஒருவித அவஸ்தை நிலை மாறப்போகுதுங்க குரு பகவான் லாபஸ்தானத்தில் வந்து அமர்ந்ததால சகல விஷயத்திலும் நன்மை ஏற்பட போகுதுங்க எடுத்த காரியத்தில் வெற்றி உண்டாக போகுது உறவினர்கள் வழியே வந்து உறவாட போகிறாங்க நீ எல்லாம் ஒரு உறவா அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்சுட்டு போயிருந்த போன உறவினர்கள் கூட உங்களை தேடி வந்து அன்பு பாசமலைய பொழிய போறாங்க நீங்களே ஆச்சரியப்படுவீங்க எதுக்குடா தேவையில்லாம நம்ம கிட்ட வந்து பேசிட்டு இருக்காங்க நம்மளையே வேண்டாம்னு ஒதுக்கிட்டாங்க இப்போ நம்மள்கிட்ட தேடி வந்து பேசுகிறாங்கல்ல இல்லை கனவா நனவா இல்லை நம்ம தேவைக்காக நம்மளை யூஸ் பண்ணுறதுக்கு வந்திருக்காங்களா அப்படின்னு நீங்க யோசிப்பீங்க நீ யோசிக்கிறது கரெக்ட் தானே நீங்க எல்லாரும் மாதிரி இருக்காதீங்க எல்லாரிட்டேயும் வாழ்க்கையில எந்த உயர்ந்த இடத்துக்கு போனீங்கனாலும் ஒரே மாதிரி இருங்க சொல்லலங்கிறது இல்ல சிம்மம் ராசிக்காரங்க எப்பவுமே ஒரே மாதிரி தான் இருப்பாங்க வாழ்க்கையில எந்த உயர்ந்த இடத்துக்கு போனாலும் கடந்து வந்த பாதையை நினைச்சு பார்க்க கூடியவங்க தான் நம்மளுடைய சிம்மம் ராசிக்காரங்க மேලි இடங்கள்ல முதல் மரியாதை கிடைக்க போகுதுங்க ஆரோக்கியம் சிறப்பா இருக்க போகுது சகோதர சகோதரிகள் வகையில் உதவிகள் கிடைக்க போகுது குறிப்பாக மூத்த சகோதரர் வகையில் ஆதாயம் கிடைக்க போகுது அரசு காரியங்கள் விரைந்து முடிய போகுதுங்க குடும்பத்துல இருந்த குழப்பமெல்லாம் நீங்கி குடும்பத்துல சந்தோஷம் பெருகப் போகுதுங்க குரு பகவானின் பார்வை பலன் பாத்தீங்கன்னா உங்களுடைய மூணாம் வீட்டை குரு பகவான் பார்க்கறதுனால இளைய சகோதர சகோதரிகள் வழியில உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி உங்களுடைய உறவு அப்படிங்கறது நெனைச்சிருக்க போகுதுங்க சண்டை சச்சரவுகள் எல்லாம் காணாம போக போகுதுங்க சமுதாயத்துல அந்தஸ்து உயரப் போகுதுங்க உங்களோட முன்னேற்றம் பலரையும் வீக்க வைக்க போகுது என்னடா இது இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க குடும்பத்துல இவ்வளோ கஷ்டம் பொருளாதாரத்துக்கு கஷ்டம் இந்த நிலையிலையும் இந்த அளவுக்கு வாழ்க்கையில உயர்ந்துட்டாங்களே அப்படின்னு உங்களை பார்த்து எல்லாரும் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நீங்க வாழ்க்கையில முன்னேற போறீங்க எல்லாத்துக்கும் காரணம் நம்மளுடைய குரு பகவான் தாங்க சமுதாயத்துல உங்க நிலைய பார்த்து எல்லாரும் வியப்படைய போறாங்க தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிக அளவுல உங்க மனசுல பிறக்க போகுதுங்க குரு பகவான் ஐந்தாம் வீட்டை பாக்கிறதுனால குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது குழந்தை இல்லைங்களே முப்பது வயசு ஆயிடுச்சு கல்யாணம் லேட்டாயிதான் ஆச்சு பத்து வருஷம் ஆச்சு இன்னும் குழந்தை இல்லை நாற்பது வயசு ஆக போகுது இப்படியே வாழ்க்கை போயிட்டு இருந்ததுன்னா எனக்குன்னு ஒரு வாரிசு கிடைக்குமா கிடைக்காதான்னு நீங்கள் பண்ணாத பரிகாரம் இல்லைங்க வேண்டாத வேண்டுதல் இல்லை உங்கள் வேண்டுதலை எல்லாம் முழுக கேட்டுட்டாருங்க அந்த குரு பகவான் உங்களுடைய வாழ்க்கையில குழந்தை பாக்கியத்தான் அள்ளித்தர போறாருங்க அது மட்டும் இல்லைங்க பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்கல அப்படின்னு கவலைப்படுற பெற்றோருக்கெல்லாம் நான் சொல்றது ஒண்ணுதான் நிச்சயமா இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு சிம்மம் ராசியில பிறந்த ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி சரியான வார்த்தை துணையோடு திருமணம் அப்படிங்கறது நடக்கப் போகுதுங்க அதுல எந்த விதமான மாற்றங்களும் கிடையாதுங்க பூர்வீக ரீதியாக இருந்து வந்த சொத்து பிரச்சனை எல்லாம் நீங்கி பூர்வீக சொத்து உங்களுக்கு என்னென்ன சொத்துக்கள் வர வேண்டுமோ எல்லாமே உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க சொத்துக்கள் மட்டும் இல்லைங்க உறவுகளும் தான் உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் எல்லாம் உங்க கரம் வந்து சேரப்போறாங்க அந்த உறவுகள்னால உங்களுடைய வாழ்க்கையில் இருளா இருந்திருக்கும் அவங்க உறவுகள் இல்லாம இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த உறவுகள் உங்கள் கரம் கோற்க அதனால உங்க வாழ்க்கையே வசந்த காலமா மாறப்போகுது சந்தோஷமான நிம்மதியான அற்புதமான வாழ்க்கைய உங்களுக்கு பிடிச்ச உறவுகளோட நீங்க ஒவ்வொரு நாளும் ரசிச்சு வாழ போறீங்க தந்தை வழி ராசிக்கு ஏழாம் வீட்டை குரு பகவான் பாக்குறதுனால இதுவரை உங்களுக்குள் இருந்து வந்த சோர்வு விலகி நீங்க எப்போதுமே தெம்பா சுறுசுறுப்பா செயல்படுவீங்க நினைச்ச காரியத்தை நினைச்ச நேரத்துல குறித்துபடி அழகா செஞ்சு முடிச்சு வெற்றி அடைவீங்க என்னால செய்ய முடியாத காரியம் அப்படிங்கறது இந்த உலகத்துல எதுவுமே இல்ல நிச்சயமா நான் எல்லா காரியத்தையும் சக்சஸ்ஃபுல்லா பண்ணுவேன் அப்படின்னு ஒரு அசால்ட்டோட தான் நம்மளுடைய சிம்மம் ராசிக்காரங்க எதிர்பார்த்த வகையில உங்களுக்கு பணம் வரப்போகுது கையில பணமே இல்லையே அப்படின்னு கவலைப்பட்டுப்பீங்க நாலு பேர் பேர்த்துக்கிட்ட போய் கடன் வாங்கிதாங்க ஒவ்வொரு நாளையும் ஓட்டிருப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நாலு பேருக்கு நீங்க கடன் கொடுக்கற அளவுக்கு முன்னேற போறீங்க அந்த அளவுக்கு குரு பகவான் உங்க வாழ்க்கையவே தலகீழா மாத்த வந்துட்டாருங்க உங்க வாழ்க்கையில நீ வசந்த காலம் மட்டும்தாங்க முடிந்த வரைக்கும் எவ்வளவு பணங்காசு சம்பாரிச்சிங்கனாலும் செலவை குறைச்சிட்டு சேமிப்பு அதிகப்படுத்திருங்க சொந்த பந்தங்கள் வருகினால வீடே கட்ட போகுதுங்க குலதெய்வ பிரார்த்தனைகள் எல்லாமே நிறைவேறப் போகுது குலதெய்வ கோவிலுக்கு செல்வதன் மூலமாக உங்க குடும்பத்துல இருந்து வந்த சிறு சிறு சண்டை சச்சரவுகள் எல்லாம் காணாம போக போகுது மனதில் நிம்மதி நிலைக்க போகுதுங்க சொல்ல போனால் என் வாழ்க்கையில் நிம்மதியே இல்லையே என் வாழ்க்கையில் நிம்மதி வருமா அப்படின்னு கவலைப்பட்ட சிம்மம் ராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக நிம்மதி கிடைக்குங்க புதிதாக வீடு மனைவல் வாங்குவீங்க நகை நட்டு வாங்குவீங்க ஆடை ஆபரணங்கள் வாங்குவீங்க கணவன் மனைவியை எடுத்துக்கிட்டா விட்டு கொடுத்து போவீங்க ரெண்டு பேரும் ஈகோ இல்லாமல் சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வீங்க கணவன் மனைவி இருவருமே உங்களுடைய உறவை பற்றி வெளியில் யார்கிட்டயும் ஷேர் பண்ண மாட்டீங்க வியாபாரத்தில் பங்குதாரர்களை பகித்து கொள்ள வேண்டாங்க எல்லாரையும் அனுசரித்து போகிறது உங்களுக்கு நல்லதுங்க உங்களின் பூர்வீக புண்ணிய பூர்வீக புண்ணிய தலங்களுக்கு சென்றுவாங்க வாங்க நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய நன்மைகள் அப்படிங்கறது இரட்டிப்பா நடக்குங்க உங்க பிள்ளைங்களுக்கு வேலை கிடைக்கும் அவங்களோட உயர்கல்வி உத்தியோகம் எல்லாம் நீங்க நினைச்சபடி இருக்க போகுது பூர்வீக சொத்து விவகாரங்கள்ல உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்க போகுது பணப்புழக்கம் அனைத்துமே நீங்க நினைச்சபடி இருக்க போகுதுங்க குரு பகவான் உங்க வாழ்க்கையில அதிசயத்தையும் அற்புதத்தையும் நிகழ்த்த வந்துட்டாரு அதை யாருனாலையும் எதுவுமே செய்ய முடியாது இனி உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க வியாபாரிகளை எடுத்துக்கிட்டா வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டியெல்லாம் குறைஞ்சு வியாபாரத்துல பல மடங்கு லாபத்தை ஈட்ட போறீங்க சொல்ல போனா ஒரு கூலி வேலைக்கு போனாலும் சரி ஒரு பெரிய டாக்டரா இருந்தாலும் சரிங்க ஒரு ஏழையா இருந்தாலும் சரி வேலை வெட்டி இல்லாம வீட்டுல தூங்கிட்டு இருந்தாலும் சரி எல்லாருக்குமே இந்த பலன் அப்படிங்கிறது நூத்துக்கு தொண்ணூறு சதவீதம் பொருந்திய தீரும் மீதி பத்து சதவீதம் இறைவன் எடுக்க முடிவுங்க அவர் என்ன சொல்றாரோ அதைத்தான் நாங்க இந்த பதிவுல சொல்றோம் கண் உங்க வாழ்க்கையில் இந்த விஷயங்கள் நடந்ததுன்னா நம்மளுடைய வீடியோ கமாண்டுக்கு கீழே பதிவில் நீங்க முருகா போற்றி ஓ முருகா போற்றி அப்படின்னு பதிவிடுங்க இதெல்லாம் முருகர் சொல்ற தான் அதை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன் உங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே இந்த குருபெயர்ச்சிக்கு பிறகு நல்லதாக தாங்க நடக்கும் மனசு மற்றும் ஒரு நாளும் விட்டாதீங்க உங்க எண்ணம் தாங்க வாழ்க்கை இருக்கும் அதனால எண்ணத்தை தெளிவா வச்சு உங்க எண்ணம் போன வழியிலேயே உங்க வாழ்க்கையை செயல்படுத்துங்க நிச்சயமா உங்க வாழ்க்கையில வசந்த காலம் அப்படிங்கிறது இந்த குருபெயர்ச்சிக்கு பிறகு வந்தே தீருங்க நான் ரெண்டு மூணு டிகிரி படிச்சிட்டேங்க என் படிப்புக்கேத்த வேலை கிடையாது இப்படியே வாழ்க்கை போயிரும் போலயே இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா என் அப்பா அம்மா என்னை படிக்கிறதுக்கு வாங்கின கடனை கூட அடைக்க முடியாது போலையே கடன் அடைக்க முடியலன்னா என் அப்பா அம்மாவை எப்படி நான் பாத்துக்கிறது எனக்குன்னு ஒரு வாழ்க்கை எப்படி ஏற்படுத்திக்க முடியும் இப்படியே நானும் கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கணுமா என் அப்பா அம்மா இப்படி கடனை வாங்கி ப படிக்க வச்சாங்களே அதுக்கு ஒரு பிரயோஜனம் கூட இல்லையா அப்படின்னு கவலைப்படுறீங்களா உன் கவலையே விடுங்க சிம்மம் ராசிக்காரங்களே நிச்சயமா இந்த குருபெயர்ச்சிக்கு பிறகு உங்க வேலை சிறப்பா இருக்க போகுது உங்க படிப்புக்கும் தகுதிக்கும் ஏத்த நல்ல வேலைகள்லாம் கிடைக்க போகுது நீங்க வேற என்ன நல்ல வேலைன்னு வேற சொல்றீங்களா வேலைன்னு ஒண்ணு கிடைச்சா போதும் கண்ணீர் விடாத நிலையில நாங்க இருக்கோம் படிச்சு முடிச்சு ஒரு வருஷம் ஆக போகுது அங்க இங்க அழிஞ்சு பார்த்தோம் ஒரு வேலை கூட கிடைக்கலீங்க சம்பளம் கம்மியா இருந்தா கூட பரவாயில்ல வேலை அதிகமா இருந்தா கூட பரவாயில்ல அனுசரிச்சு கூட செஞ்சுக்கலாம் ஒரு ரூபா கூட காசு இல்லாம கஷ்டப்படுறது எவ்வளவு கஷ்டம் தெரியுங்களா அதுவும் படிச்சு முடிச்சுட்டு வீட்டுல இருக்கிறது அப்படிங்கிற வேதனை அப்படிங்கறது வெளியில சொல்ல முடியாதுங்க பாக்குறவங்க எல்லாம் ஏன் வேலைக்கு போகலையா ஏன் வேலைக்கு போகலையான்னு கேட்கும்போது போது அந்த கஷ்டம் இருக்குமாங்களே அப்பவே உயிர் விட்டுறாலும் போல இருக்கும் அப்படிலாம் முடிவெடுக்காதீங்க கடவுள் முருகர் இருக்கும் போது நிச்சயமா அவர் உங்க வாழ்க்கைய மாத்துவாருங்க நீங்க கடவுள் முருகரை நம்பினீங்க அவர் தான் உங்களுடைய வாழ்க்கையவே அற்புதமா மாத்த போறாருங்க உங்க வாழ்க்கையில இருந்து வந்த அனைத்து பிரச்சனைகளுமே காணப்போன உங்க வாழ்க்கையில நடக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையில பேச்சுக்கு உங்க குழந்தைங்களோட கல்வியில முன்னேற்றம் காணப்பட போகுது கணவன் மனைவி இருவருமே ஈகோ பிரச்சனை பிரிஞ்சிருந்திருப்பீங்க ஆனா இந்த குருபெயர்ச்சிக்கு பிறகு ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிட்டு விட்டு கொடுத்து ஒன்றிணைந்து குழந்தைங்களுக்கான வாழ்க்கையை வாழ போறீங்க உங்க வாழ்க்கையே நீ வசதம் மாறப் போகுதுங்க நல்லதே நடக்குங்க நல்லது மட்டும்தாங்க நடக்கும் மனசை மட்டும் ஒரு நாளும் தளர விட்டாதீங்க பொறுப்போடும் பொறுமையுணர்வோடும் முருகரை வணங்கி செயல்படுங்க நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும் தைரியத்தை மட்டும் ஒரு நிமிஷம் கூட கைவிற்றாதீங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி என்னைக்காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்